இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. ராகவி ரெடிமேட்ஸ், VOC road, Mannargudi. RR Ramvilas jewellery and bankers electronics, Natesan தெரு, மன்னார்குடி. தாரா கோல்டு கவரிங் நகை அடகு கடை மற்றும் தாரா ரெடிமேட்ஸ், பேட்டைக்கடை தெரு, உள்ளிக்கோட்டை.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, வாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு இந்த ஊர் தானே அண்ணா?
தம்பி, நான் இந்த ஊர் தான். என்ன விஷயம்?
அண்ணா, இங்க காய்கறி தோட்டம் போட்டிருக்காராம் காளிமுத்துங்கிறவரு. அவரு தோட்டம் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ, நம்ம காளிமுத்தா? அவர் கொல்லை இங்கே தான் இருக்கு, பக்கத்துல இருக்கு. இப்படியே போனீங்கன்னா போகலாம்.
நான் ஊருக்கு புதுசு, அந்த வயம் எங்க இருக்குன்னு கொண்டா காமிங்கள அண்ணா.
அதுக்கு என்னப்பா, வா, நாங்கள் போய் காட்டுறோம், போவோம். அதுக்கு என்ன, வாங்க போய் போவோம். அடடே, நீங்க வந்த நேரம் நல்ல நேரம் தான். காளிமுத்தண்ணா கொல்லையிலே இருக்காரு தம்பி.
இருக்காரா?
ஆ.
அலைச்சல் மிச்சம் எனக்கு.
நல்லது, வாங்க பார்ப்போம்.
வணக்கம்ண்ணா. அண்ணா வணக்கம்.
காளிமுத்தண்ணா வணக்கம். தம்பி உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு.
அப்படியா? வா குமாரசாமி. தம்பி யாரு? என்ன விசேஷம்?
அண்ணா, நான் உழவர் சந்தையில் இருக்கேண்ணா.
சொல்லுப்பா. ஓஹோ,
இங்கே நீங்கள் இயற்கை முறையில் காய்கறி நல்ல முறையில் சாகுபடி பண்ணுறதா கேள்விப்பட்டேன். அதான் இங்கே காய்கறி வாங்கலான்னு வந்தேண்ணா.
ஆமா, அதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா.
உள்ள தம்பி, இங்க பாருங்க, மரவள்ளி போட்டிருக்கேன், வாழைத்தார் இருக்கு, இந்தா மிளகா கன்று, கத்தரி, அந்த சோளம் போட்டிருக்கேன், அந்த வெண்டைக்காய் போட்டிருக்கேன்.
ம் ம்
எல்லா பயிரும் அங்கிட்டு இருக்கு.
ம்
எல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த காரியம் எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க. நான் தம்பி இந்தா பக்கத்தில் இருக்கான், அவன்கிட்ட சரி சரி சொல்ல சொல்கிறேன், வாங்கிட்டு போகலாம்.
ஆ. எனக்கு எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு மூட்டை வேணும். நீங்கள் கொஞ்சம் சகாயமாக விலையை பார்த்து கொஞ்சம் சகாயமாக கொடுக்கணும்.
சகாயமாவா? குமாரசாமி நல்ல ஆளாக தான் அழைச்சி வந்திருக்க. சரி, காய்கறி வாங்க வந்திருக்காரு, நல்ல தம்பியா இருக்காருன்னு இது கொடுப்போம்னு கேட்டால் சகாயமாக கேட்குறாரே, அது உழவர் சந்தையில் விற்கிறேங்கிறாரு. அதுக்காகத்தான் நான் சரின்னு ஒன்றும் கோவப்படாமல் இருக்கேன். தம்பிக்கிட்ட தான் பேசணும். தம்பி, காய்கறி வாங்க வரும்போது சகாயம்லாம் எதிர்பார்க்காதீங்க. நான் எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா? என் தம்பி பாரு, இதோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம கொள்ளாமல் விவசாயமே கதின்னு கிடக்குறான். ஒத்துழைப்பாக இருக்கான். சாதாரண விவசாயம் இல்லை. இந்த பாருப்பா, என்னது எருவு, ரசாயனம் இல்லாமல் நாட்டு எருவு போட்டு நான் ஒவ்வொரு காய்கறியும் பயிரிடுறேன். சோப்பு கரைசல் தெளிக்கிறேன் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு. இந்த ரசாயன உரம்லாம் போடுறது கிடையாது. ஏன்? மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க சுகாதாரத்தோடு வாழணும், உடல் நலத்தோடு வாழணும்னு அந்த உலக சந்தையிலேருந்து வர்றேன்னு சொல்றீங்களா, எல்லாரும் இதே மாதிரி தான் வாங்கிட்டு போகிறாங்க என்கிட்ட.
நானும் மக்களுக்கு வந்து இயற்கை காய்கறி கொடுக்கணுன்னு தான் நானே உங்கள்கிட்ட தேடி வந்தேன்.
தேடி வந்துங்க தம்பி. ஆனால் சகாயம்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களே, அதுதான் மனசை அடிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சகாயம்னா எனக்கும் ஒரு லாபம் கிடைக்கணும்ல.
என்னோட ஞாபா இது எப்படி தம்பி, இப்போ நான்லாம் வந்து மக்களுக்காகவும் உங்கள் மாதிரி சிறு வியாபாரிகளுக்கும் சௌகரியமாக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன நடக்குது, நான் வந்து ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப வச்சு விற்கிறது இல்லை. கிலோவுக்கு 10 ரூபாய் 20 ரூபா வச்சு தான் விற்கிறேன். ஆனால் உங்களை மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க என்ன தெரியுமா வருது, இடத்தரகரை வச்சு கூட 60 70 ரூபான்னு வச்சு விற்கிறாங்க. அது வாங்கிட்டு போகிற நீங்களும் முன்னேற மாதிரி தெரியல, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு முன்னேறது நாங்களும் தெரியல. எவ்வளோ கஷ்டப்படுறேன் தம்பி, நான் கஷ்டப்படுறேன், எங்களுக்கு புண்ணியம் இல்லை. அதனால மனசாட்சி விரோதம் இல்லாமல் எங்கள்கிட்ட வாங்கிட்டு போகிறோம். நீங்கள் நேரடியாக வந்து மக்கள்கிட்ட கொடுங்க. 5 வச்சு 10 வச்சு உங்களுக்கு லாபம் வேணும், வந்து போறீங்க, வண்டி செலவு போக்குவரத்தெல்லாம் இருக்கு. அதே நேரத்தில் எங்களுக்கு எங்கள் வயிற்றுல அடிக்காம வாங்கிட்டு போகணும். நாங்கள் விவசாயம் நலிஞ்சு போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? விவசாயி முன்னேற போனால் நாடு முன்னேற முடியாது. புரியுதுங்களா?
சரி, நீங்கள் சொல்கிறது வந்து வாஸ்தவம் தான். சில வியாபாரிகள் வாங்குறாங்கல்ல, அவங்க அதே மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நான் அதே மாதிரி கிடையாது. நானும் மக்களுக்கு வந்து குறைச்ச விலையில இங்கேருந்து வாங்கி விட்டு குறைச்ச விலையில கொடுக்கணும்னு என்னோட எண்ணம். உங்கள் எண்ணம் எப்படி அதே மாதிரி என்னோட எண்ணம்.
பாராட்டுறேன். உங்களை பார்த்தாலும் நல்ல தம்பியா தெரியுது. உங்க குமாரசாமி அழைச்சி வந்த பிள்ளை நல்ல பிள்ளையா அழைச்சி வந்திருக்கீங்க. என்ன குமாரசாமி?
அலிமுத்தண்ண, உங்க நோக்கம் மாதிரியே இவரும் இப்படி இருக்காரு. இந்த மாதிரி இருந்தா மக்களுக்கு சௌரியமான முறையில் காய்கறி கிடைச்சி ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நல்ல வழியை காட்டுறீங்கண்ணே. நாட்டு எருவு போட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுற ஆளை நேரடியாக பார்க்குறேண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே எனக்கு.
அது மட்டும் இல்ல, கேட்டுக்க தம்பி, உனக்கு தெரியாது இல்ல, இங்க நிறைய நாட்டுல என்ன நடக்குது தெரியுமா? இந்த கூறு கட்டி விற்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் பேரம் பேசுறான்.
ஆமா
அதே நேரத்துல பெரிய ஹோட்டலுக்கு போறான், வீட்டுல சுட்டாலும் தோசை வந்து 10 ரூபா கூட போறாது, 50 ரூபா போடுவான், அதை வாங்கி திருட்டு வருவான். அது பெரிய ஜவுளி கடைக்கு போவான், ஒரே விலை கடைக்கு போட்டிருக்கான், அதை அப்படியே கொடுத்துட்டு வாங்கிட்டு வருவான். ஏன் இன்னும் சொல்ல போறிய? சரக்கு அடிக்க போறாங்கல்ல, தண்ணி விற்கிது இல்ல, ஒரு நாளைக்கு ஒரு வேலை விற்கிறான்.
ஆமாண்ணே. ஆ
அங்கே யாராச்சும் கூட வைக்கிற சண்டை போட்டு வந்து பாத்திருக்கல நீங்க?
இல்லையே.
எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி குடிக்கிறான்.
கண்டிப்பா.
ஆனா விவசாய வயிற்றுல மட்டும் அடிக்கிறான். விவசாயம் வளரணும், நாமெல்லாம் பிழைக்கிறோம்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுத்து மக்களுக்கு சேவை செய்யணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்.
அண்ணா, நீங்க சொல்றது உண்மைதான்ண்ணா. நீங்க விழுது இயற்கை முறையில விழுது கத்திரிக்காய் மிளகாய் எல்லாமே சாகுபடி போட்டீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு என்னன்னாக்கா, எனக்கு அதிகமாக லாபம் கிடைக்க வேண்டியதில்லை. நீங்களும் அதை தான் விரும்புறீங்க, நானும் அதான் விரும்புகிறேன். மக்களுக்கு நல்லது நடக்கணும். மக்களுக்கு நான் ஒரு சேவை மாதிரி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேண்ணா. லாபத்துக்கு நான் செய்யலைண்ணா. அதனால தான் குறைச்சி கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
அப்படி இல்லை தம்பி, லாபம் இல்லாத வியாபாரம் கிடையாது. உற்பத்தி பண்ண நானும் நட்டம் அடையக்கூடாது, வாங்கிட்டு போற நீங்களும் நட்டம் அடையக்கூடாது. அதுக்கு ஒரு அளவு இருக்கு. சில பேர் அதிக ஆசைப்பட்டு அதிகமாக லாபம் வச்சு விற்கிறாங்க. அது வந்து மனித நேயத்துக்கு உகந்ததில்லை.
மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாயம் இந்த காய்கறி எல்லாம் வந்து இந்த ரசாயனம் அது இது அடித்து காய்கறி பண்ணுற அதை வாங்கி ஓட்ட போய் சாப்பிட்டு நோய் வந்து டாக்டர்கிட்ட பணத்தை கொடுக்குறாங்க. அது நமக்கு விருப்பம் கிடையாது. அதே மாதிரி இதே மாதிரி இயற்கை காய்கறி சாப்பிட்டாக்கா நல்லது தானே. காய்கறி டாக்டர்கிட்ட கொடுக்க வேண்டிய தேவையில்லை இல்லை.
மருத்துவரை நாட வேண்டியதில்லை, நலமா இருக்கலாம்னு சொல்ல வரிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே.
கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா இந்த மாதிரி இயற்கையான உரம் போட்டு சம்பாரிச்சு அதுல வர்ற உழைப்ப உழைச்சதுனால தான் ஆரோக்கியமா இருக்கிறோம். அதனால தான் கிராமத்தை தேடி வந்துறீங்க.
அது அது உங்கள் மீசையே எனக்கு வந்து காட்டி கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றிண்ணா. அது.
ஆரோக்கியமாக இருக்கிறது உங்களோட மீசை இருக்குல்ல, அதே எனக்கு காட்டி கொடுக்குது இயற்கை.
இயற்கை காப்போம், இயற்கை காப்போம்.